அந்த அணுவில் என்ன இருக்கிறது? அன்பு. அந்த அன்பு எப்படி இருக்கிறது? அணுவை பிளந்தால் என்னாகும் நமக்கு தெரியுதில்ல. விஞ்ஞானி நமக்கு கற்றுக் கொடுத்தான், அணுவை பிளந்தால் என்னாகும்னு நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறானே இல்லையா? அப்போ இந்த அணுவை பிளந்தால், அன்பு கொண்டு இந்த அணுவை பிளந்தால் அந்த அன்பு அப்படியே பரசிவமாக விகசிக்கும், விஸ்வரூபம் எடுக்கும் என்பதை நமக்கு திருமூலர் சொல்லியிருக்கிறார். அதை வள்ளலார் நமக்கு அந்த அன்பு உருவாம் பரசிவமே என்கிறார் வள்ளலார். அந்த அன்பு உருவாம் பரசிவமே. எவ்வளவு அழகான பாடல்கள் பாருங்க. அன்பிற் சிறந்த தவம் இல்லை, அன்புடையார் இன்புற்று வாழ்தல் இயல்பு என்றார் பாரதியார். இந்த அணுவை அன்பு கொண்டு அணுவை பிளந்தால் அந்த அணுவுக்குள்ளே இருக்கக்கூடிய அன்பு அண்டசராசரம் அனைத்தும் வியாபித்து நிற்கும் பரம்பொருளாகிய பரமேஸ்வரனாக மாறுகிறது என்று வள்ளலார் நமக்கு திருமூலருடைய இந்த அன்பே சிவம் என்கின்ற சொற்றொடருக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறார். பாரதி அதனால் என்ன சொல்றார்? அன்பை தவமாக பயிலணும் என்றார். அன்பிற்சிறந்த தவமில்லை, அன்புடையார் இன்புற்று வாழ்தல் இயல்பு. இந்த இன்புற்று, இன்பம் அடைந்தில்லை, இன்புற்று அங்கே நேர்கிறது இன்பம். இன்னும் அற்புதமான ஒரு சொற்பிரயோகத்தை வைக்கிறார். இந்த அன்பு அன்றி வேறு எந்த விதமாகவும் அவனை அடைய முடியாது என்று இன்னொரு பாட்டு வைக்கிறார். இன்னொரு மந்திரத்தின் மூலம் நமக்கு திருமூலர் குறிப்பிடுகிறார். என்பே விரகா இறைச்சி அறுத்திட்டு பொன்போர் கனலில் பொரிய வறுப்பினும் அன்போடு உருகி அகங்குழைவார்க்கு அன்றி என்போல் மணியனை எய்த ஒண்ணாதே என்கிறார் திருமூலர். ரொம்ப முதல் பகுதி இந்த பாடலர் ரொம்ப கடுமையா இருக்கு, கொடுமையா இருக்கு. அடுத்த பகுதி ரொம்ப இனிமையா இருக்கு, மதர்ப்பாக இருக்கிறது. எலும்பைய விறகாக வச்சு தன்னுடைய உடம்பு சதைகளையே துண்டு துண்டாக்கி கனல் நெருப்புல பொரிய வறுத்தாலும் சிவனை நீ அடைய முடியாதுங்கிறார். என்பே விறகா இறைச்சி அறுத்திட்டு, அப்பா எவ்வளவு கொடுமையா இருக்கு பாருங்க. இறைச்சி அறுத்திட்டு பொன்போல் கனலில் பொரிய வறுப்பினும், நம்முடைய எலும்பையே வெட்டி விறகாக்கி, நம்முடைய இறைச்சியை நம்முடைய சதையே வெட்டி கனல்ல பொரிய வறுப்பினும் ஒன்னும் நடக்காது தம்பி, ஒன்னும் நடக்காதுன்றார். ஏன்னா அன்போடு உருகி அகங்குழைவார்க்கு அன்றி என்போல் மணியினை எய்த ஒண்ணாதே. நான் அந்த மணி ஒப்பற்ற மாமணியான இறைவனை அடைந்தேனே, அப்படி அடைய முடியாது. இந்த இறைச்சி அறுத்து நீயே போட்டாலும் உன்னுடைய எலும்பை நீயே சுட்டாலும் அதை அடைய முடியாது. ஏன்னா ஒரே ஒரு வழிதான் அதற்கு, அன்போடு உருகி அகங்குழையணும். அப்பத்தான் அது ஏது முடியுங்கிறது. அன்பே சிவத்துக்கு எவ்வளவு ஒரு ஆணித்தரமான ஒரு விளக்கத்தை இவர் திருமந்திரத்தில் வச்சிருக்கிறார் பாருங்க. கானகம் செல்லலாம், கடும் தவம் இயற்றலாம், கடல் போல் வாயையும் கட்டி வைக்கலாம் இல்லையா? ஓயாம பேசிக் கொண்டிருக்கக்கூடிய வாயை கூட கட்டலாம். கானகஞ்செல்லலாம், கடுந்தவம் இயற்றலாம், கடல் போல் வாயையும் கட்டி வைக்கலாம், ஆன நூல் அனைத்தும் அரைத்து குடிக்கலாம், அத்தனை கோவிலிலும் அங்கம் உருளலாம் பண்ணலாம். நான் எனும் அகந்தை நகருமோ சற்றும்? நகருமா? நான் எனும் அகந்தை நகருமோ சற்றும்? நமக்கு என வாழும் நாதனை நெஞ்சிலே ஆன வரைக்கும் அழுது பற்றாமல், அகத்தை தகர்த்தபடி அன்பு மீறாமல், வானை அளந்து வளர்வது துயரன்றோ, வானை அளந்து வளர்வது துயரன்றோ, வாழ்க நாதனே வாழ்வென்று வாழ்பவர் இல்லையா? யார் நமச்சிவாயனே கதி என்று வாழ்கிறார்களோ அவர்கள்தான் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், அவர்கள்தான் பாக்கியவான்கள். அவர்களுக்கு புத்தியினுடைய குறுக்கீடு கிடையாது, அவர்களுக்கு ஐயப்பாடுகள் கிடையாது, அறிவினுடைய இடையூறுகள் அவர்களுக்கு கிடையாது, ஏற்ற இறக்கங்கள் கிடையாது, பொங்குவது மங்குவது போன்ற தொல்லைகளே அவர்களுக்கு கிடையாது. நீ என் சொந்தம், நான் உன் சொந்தம் என்கின்ற ஒப்பந்தத்திலே, காதலால் தோன்றிய ஒப்பந்தத்திலே, அந்த அன்பு பிணைப்பிலே அப்படியே நிற்கிறார்கள் அவர்கள். நமக்கென வாழும் நாதனை நெஞ்சிலே ஆனவரைக்கும் அழுது மட்டும்தான் அவனை பற்ற முடியும், அன்பால் உருகித்தான் அவனை வசப்படுத்த முடியும் என்பது திருமூலருடையது. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி, அப்பா அந்த அவர் திருவாசகத்தில் அவர் கண்ணீர்னு சொல்லும் போதே தாரதாரையா நமக்கு அந்த அந்த தண்ணி பெருக்கெடுத்து போகிறது காண முடிகிறது. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை என்ன செய்யும்? ஓதுவார் தம்மை நல்நெறிக்கு உய்ப்பது. சரியான வழி எதுவோ அந்த செம்மை வழியில முதல்ல சேர்த்துரும். முதல்ல பாதை தான் கிடைக்கிறது கஷ்டம். பயணம் அரிதல்ல, பயணம் கடினமானதல்ல, பாதை கிடைப்பதுதான் கடினம். அதனால நல்நெறிக்கு உய்ப்பது முதல்ல போட்டுடும். வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. நேர அந்த காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கினால் அடுத்து அவனுடைய டெஸ்டினேஷன் என்ன, முடிவு என்ன, நமச்சிவாயந்த அங்க கொண்டு போய் சேர்த்துரும் அப்படின்ட்டு மாணிக்க வாசகர் இன்னும் ஒரு குறிப்பு நமக்கு இதுல கொடுக்கிறார். எனவே தான் ஒன்றை தருதல் ஒன்று, தான் உருகி தீர்தல் இன்னொன்று. தான் ஒன்றை தருதல் தானம், தான் உருகி தீர்தல் தியாகம், தான் ஒன்றை தருதல் பாசம், தான் உருகி தீர்தல் அன்பு. எப்பொழுதுமே தான் ஒன்றை தருதல் என்பது எதையாவது ஒன்று பெற விழையும். அதுல ஒரு தான் கொடுத்தோங்கிற நினைவு இருக்கும், கொடுத்தோமே நமக்கு திரும்பி ஏதாவது வருமா என்கின்ற நினைப்பு இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. தான் உருகி தீர்தல், அதுதான் நமக்கு திருமூலர் காட்டுகின்ற அன்பு என்கின்ற நெறி. பக்தராஜ் மகாராஜ் அப்படின்ட்டு ஒரு பெரியவர் இருந்தார். ஒரு மகாராஷ்டிர மாநிலத்தை சேர்ந்தவர். மத்திய பிரதேசத்தில் இந்தோர் அப்படிங்கிற ஊர்ல, ஹோல்கார் சமஸ்தானத்தை சேர்ந்த இந்தோர் என்கின்ற ஊரில் அவர் வசித்தார். அவரை சந்திக்கக்கூடிய பேரு எனக்கு கிடைத்தது. நான் அவர் சந்தித்த பொழுது அவர் ரொம்ப வயதாகி விட்டிருந்தது. பாடுறார் பஜனை, தானே புனைந்த பஜனை பாடல்களை அவர் பாடுறாரு. குரலும் சரியில்லை, அவருக்கு உடம்பு சரியில்லை, வயசாகி போச்சு. பாடுறாரு. அவர் ஹிந்தியில பாடுறாரு, மராத்தி மொழியில பாடுறாரு. எனக்கு ஒன்றும் புரியல, ஒரு சொல்லும் புரியல. ஆனா அவருடைய முன்னிலையில அவர் என்னை பார்த்து பார்த்து பாட பாட என்னால் நிறுத்தவே முடியல, கண்ணீர் நிறுத்தவே முடியல. அப்படி அழுகையா வந்துட்டே இருக்கு. ஏன் அழறேன்னு என்னால் எனக்கு தெரியல. ஆனா அழுகை நிறுத்தவும் முடியல. அவர் பாடிக்கிட்டே இருந்தவர் நிறுத்தி என்கிட்ட சொன்னார், நிறுத்தாதே அழுனார். இதை பக்கத்துல இருந்தவங்க விளக்கி சொன்னாங்க. இப்படி யாரா சொல்லுவாங்களா, நிறுத்தாதே அழு. அப்புறம் விளக்குறாரு, இந்த அழுகை எதனால் வந்த அழுகை? அது வேண்டும் இது வேண்டும் என்று அலைந்து வந்த அழுகை. அது போயிடுச்சே இது போயிடுச்சே என்று புலம்பி வருகின்ற அழுகை. அது நிற்குமோ, இதை இழந்து விடுவேனோ என்ற கவலையால் வந்த அழுகை. அது அவனுக்கு இருக்கே இது எனக்கு இல்லையே என்கின்ற பொறாமையால் வந்த அழுகை. எல்லாம் பொருள்மயமான வாழ்விலே புலன் சிதறிப்போய், பொறிகள் சிதறிப்போய் அதனால் வந்த இந்த கண்ணீர் துளிகள். அவர் என்ன சொல்றாரு, இதெல்லாம் சூடான கண்ணீர், இது தீரும் வரைக்கும் நீ அழுதுரு, இது அழுதுதான் நீ தீர்க்க முடியும். இப்படி நல்லா அழுது தீர்த்த பிறகு தம்பி உன்னுடைய உள்ளத்தின் அடித்தளத்திலிருந்து கங்கை ஊற்றெடுத்தது போல இனிமையாகவும் குளுமையாகவும் தூய்மையானதுமாக நீர் புறப்பட்டு வரும். இதே கண்கள் வழியாக தாரை தாரையாக அது இறங்கும். அது அந்த நீர் வரும் வரை இந்த வெந்நீர், இந்த கண்ணீர் போகட்டும், நிறுத்தாதே அழு. இன்று நீ ஆனந்தத்திற்காக ஏங்கி அழுகிறாய், ஒரு நாள் ஆனந்தம் தாங்க முடியாமல் அழுவாய், அதுவரைக்கும் நீ அழுது கொண்டே இரு என்றார். எப்பேற்பட்ட வார்த்தை பாருங்க அவர் சொன்னது. எனக்கு இன்று நினைத்தாலும் வந்து அந்த அந்த அன்று நான் கண்ட படிப்பினை, அவர் பக்தர்கள் அடியார்கள் எல்லோரும் பரமனை எய்தியது வந்து முறைப்பா உட்கார்ந்தா எழுத முடியும். உருகி அழுதுதான் அந்த திருவடியினுடைய தரிசனம் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. பரமசிவனுடைய வடிவம் அவர்களுக்கு வாய்த்திருக்கிறது. அருளை அவர்களால் பெற முடிந்திருக்கிறது. யானே பொய், பாருங்க மாணிக்க வாசகர், யானே பொய், நான் பொய் தான் ஐயா, என் நெஞ்சும் பொய், நீ மனசுன்னு சொல்றீ, இந்த நெஞ்சும் பொய் தான், என் அன்பும் பொய், போ அதுவும் போ, அதுவும் பொய், அதையும் பொய்யா வச்சுக்கோ. ஆனால் ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே என்றார்.
என்ன சிவனை பார்த்து நேருக்கு நேர் நின்று பாடியிருக்கிறார் பாருங்க இந்த பாட்டு. யானே பொய், சரி நானும் பொய், என் நெஞ்சும் பொய், என் அன்பும் பொய், ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே. வினையேன் ஒரு சொல்லு போட்டார் பாருங்க. எப்பொழுதும் நல்வினை தீவினை இவற்றின் விளைவுகளால் பந்தாடப்படுகின்ற அற்ப மானிட பிறவினான். என்னுடைய நினைப்பை வைத்துக் கொண்டு எதையும் என்னால் நிறுத்த முடியாது, எதையும் என்னால் தடுக்க முடியாது, எதையும் என்னால் வருவித்துக் கொள்ளவும் முடியாது. நான் ஏற்கனவே செய்த வினைகள், அந்த வினைகளின் பதிவுகளான வாசனைகள், அவைகள் மீண்டும் மீண்டும் என்னை வினைகளில் தூண்ட தூண்ட நான் அன்றாடம் அல்லாடுகின்றேன். இந்த வினைகளின் விளைவுகளான விதியால் பந்தாடப்படுகின்றேன். அப்படிப்பட்ட வினையேனாகிய நானும் கூட அழுதால் உன்னை பெறலாமே.